நாங்கள் திராவிட இயக்கத்தின் மாற்று சக்தி அல்ல, திராவிட இயக்கத்தின் உயிர் சக்தி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
அமராவதி ஆற்றின் முக்கிய நீர் ஆதாரமான பாம்பாற்றின் குறுக்கே அணைகட்ட அடிக்கல் நாட்டிய கேரள அரசின் செயலை கண்டித்து கரூர் அருகே மதிமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
அமராவதி நதிநீர் பாசனத்திலே இருக்கக்கூடிய எழுபதாயிரம் ஏக்கரை பாசனம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த அமராவதி தண்ணீரை நாற்பத்தி ஒன்பது குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டங்களின் மூலமாக பருகி வாழ்கின்ற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி கேரளத்திலே பாம்பாற்றிலே அணையை கட்டி நம் தலையிலே பாறையை போடுவதற்கு அவன் முயல்கிறானோ அந்த பாறையை உடைத்து எரிகின்ற நோக்கத்தோடு தான் வைகோ இந்த சுற்றுப்பயணத்துக்கு வந்திருக்கின்றார்.
அதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ, முல்லை பெரியார் விசயத்தில் மூக்குடைப்பட்டது போதாதென்று தற்போது பாம்பாற்றில் வாலாட்டுகிறது கேரளா, அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்றார்.
முல்லை பெரியாறிலே மூக்கு உடைபட்டது போதாதென்று மீண்டும் பாம்பாற்றிலே வாலாட்ட முயற்சிக்கிறது கேரளம் என்றால் அதற்கு தக்க விதத்திலே பதிலடி கொடுப்போம். பாய்ந்தோடும் நதிகள் இருக்கின்றன, சிலிர்த்துக் கொண்டு செல்லுகின்ற நீரோடைகள் இருக்கின்றன, பச்சை பசேல் என்று அடர்ந்த காடுகள் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் விவசாயம் செய்வதற்கு நிலங்கள் இல்லை என் கேரளத்து சகோதரர்களே. அரிசியும் பருப்பும் காய்கறியும் பாலும் பழமும் நாங்கள் தருகிறோம். இந்த சக வாழ்வு உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. இதை கேரள மக்கள் யோசிக்க வேண்டுகிறேன்.